கடுமையான வாத பிரதிவாதங்களுடையும் காரசாரமான விவாதங்களோடையும் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நடைபெற்றது. கரூரில் 41 பேர் உயிரிழந்த அந்த வழக்கு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 5 வழக்குகள் இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன. இந்த 5 வழக்குகளை போட்டதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக போடப்பட்ட வழக்கு, மற்றது வந்து இதில் உயிரிழந்தவர்களுடைய உறவினர்கள், சகோதரிகள், பெற்றோர்கள் என்று சொல்லி அவர்கள் சார்பாக போடப்பட்ட வழக்கும் இருந்தது. மற்றது பொதுநல வழக்கு, அதாவது வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டம் நடக்கும் போது இந்த கூட்ட நெரிசல்ல வந்து இனிமேலும் உயிரிழப்புகள் ஏற்படக்கூடாது, அதற்கு என்ன செய்யலாம், எப்படியான நடவடிக்கைகளை எடுக்கணும் என்று சொல்லி ஒரு பொதுநல வழக்கும் போடப்பட்டது. இப்படியாக மொத்தமாக 5 வழக்குகள் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து உச்ச நீதிமன்றத்தில் காரசாரமான விவாதங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றன. எனவே இன்றைய இந்த விவாதத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ளப்பட்டன என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான விடயங்களின் தொகுப்பை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரூர் கூட்ட நெரிசலுக்குள் திடீரென வந்த ஆம்புலன்ஸ் வண்டிகள், அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில ஆம்புலன்ஸ் வண்டிகள்ல வந்து இலக்கத்தகடுகளே இல்லை. அந்த ஆம்புலன்ஸ் வண்டி எங்கிருந்து வந்தது, எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தது, எந்த விதமான விவரங்களும் இல்லாமல் இலக்கத்தகடுகளே இல்லாமல் அந்த ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுல வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய படங்கள் இருந்ததுன்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்து ஒரு வாதம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, ஒரே இரவுல 30 உடல்களுக்கு வந்து உடல் கூற்று பரிசோதனை செய்திருக்கிறீர்கள், ஒரே இரவிலேயே எப்படி அவ்வளவு வேகமாக விரைவாக உங்களால் செய்ய முடிந்தது, அதற்கான மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், அவர்கள் எங்கிருந்து வரவழைக்கப்பட்டார்கள் என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த இரவுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விடியப்புறம் 4 மணி போல சில உடல்கள் வந்து எரிக்கப்பட்டது, ஏன் எரிக்கப்பட்ட என்ற ஒரு கேள்வி வந்து இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்து கேட்கப்பட்டது. அடுத்த மிக முக்கியமானது வந்து ஆம்புலன்ஸ், அதாவது இந்த கரூர் கூட்ட நெரிசலுக்குள்ள வந்து சில ஆம்புலன்ஸ் வண்டிகள் வந்திருக்குது நம்பர் பிளேட் இல்லாமல். அப்ப ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நம்பர் பிளேட் இல்லாம வருதுன்னு சொன்னா அது எங்கிருந்து வந்தது, எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட ஆம்புலன்ஸ்ல வந்து செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய படங்கள் இருந்ததாகவும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் வாதம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. அதே போல அவசர அவசரமாக ஏன் ஆணைக்குழு அமைக்கணும், இது முக்கியமான கேள்வி. அதாவது ஒரு ஆணைக்குழு அமைக்கிறதுக்கான அனுமதி கிடைக்காக்கு முதலேயே ஓய்வு பெற்ற நீதியரசர் ஒருவர் தலைமையில வந்து தனிநபர் ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அது எதற்காக அமைக்கப்படணும், அது வந்து முறையற்றது என்று சொல்லி ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டது நீதிமன்றத்தில். அடுத்தது வந்து இந்த கூட்டம் வந்து அமைதியாகத்தான் இருந்தது. அதாவது கரூர்ல கூடின அந்த கூட்டம் வந்து அமைதியாகத்தான் இருந்தது. அமைதியாக இருந்த கூட்டத்தின் மீது போலீசார் தடியடி நடத்தியது ஏன் என்று சொல்லி இன்னொரு வாதம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. அதாவது போலீசார் வந்து தடியடி நடத்தித்தான் அந்த கூட்டம் வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து அல்லாட வேண்டி வந்தது. அதனால தான் இப்படியான ஒரு நெருக்கடி வந்து இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டது என்று சொல்லி ஒரு வாதம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. அதே மாதிரி இது வந்து முழுக்க முழுக்க போலீஸ் தரப்பினுடைய பிழை. ஏன்னு சொன்னா போலீசார் வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல என்று சொல்லி அதோட இன்னும் ஒரு முக்கியமான விவாதம் ஒன்று வைக்கப்பட்டது என்று சொன்னா, இந்த கூட்ட நெரிசல்ல வந்து 41 அப்பாவி பொதுமக்கள் வந்து உயிரிழந்தது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கூட்டத்தோட கூட்டமாக நிறைந்திருந்த 500 வரையான போலீஸ் என்று சொன்னா அந்த 500 வரையான போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து வெளியில நிற்க மாட்டார்கள். கூட்டத்தோட கூட்டமாக ஒவ்வொரு ஒரு ஏரியாவிலும் நின்றிருப்பார்கள். அப்படி என்று சொன்னா ஒரு போலீஸ் உத்தியோகத்தருக்கு ஒரு பாதிப்பு கூட ஏற்படலையே, அது எப்படி என்று சொல்லி இன்னும் ஒரு வாதம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. அதே போல இன்னொரு வாதம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. இதே இடத்துல வந்து விஜய் அன்றைக்கு கூட்டத்துல பேசின அதே இடத்துல வந்து அதிமுக வந்து கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டது ஏற்கனவே. அப்ப அதுக்கு வந்து மறுக்கப்பட்டிருந்தது, அந்த அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருந்தது. ஏன் என்று சொன்னா, இல்ல இது வந்து சின்ன இடம், கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும், எனவே உங்களுக்கு இது பொருத்தம் இல்லை என்று சொல்லி மறுக்கப்பட்டது. ஆனா அதே இடம் வந்து விஜய்க்கு வழங்கப்பட்டது, தவெக கட்சிக்கு வந்து வழங்கப்பட்டது. அது எப்படி என்று சொல்லி, எனவே கூட்ட நெரிசல் ஒன்று ஏற்படணும், விஜயின் கூட்டத்துல வந்து இப்படியான ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்படணும் என்றதை முன்கூட்டியே யாரோ விரும்பி இருக்கிறார்கள், யாரோ கணித்திருக்கிறார்கள், யாரோ இதை வேணுமென்றே திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்னொரு வாதம் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இந்த வாதங்கள் எல்லாமே அதுல பாதிக்கப்பட்டவர்கள், அந்த வழக்கை போட்டவர்கள் சார்பாக முன்வைக்கப்பட்ட வாதங்கள். அதுக்கு பிறகு தமிழக அரசு சார்பாக வாதாடிய வக்கீல்கள் அவர்கள் தரப்பில் முன்வைக்கப்பட்ட வாதங்கள். அதுல மிக முக்கியமானது, விஜய் வந்து 7 மணித்தியாலங்கள் அந்த கூட்டத்துக்கு தாமதமாக வந்தார். அவர் தாமதமாக வந்ததன் காரணமாகத்தான் நீண்ட நேரமாக மக்கள் களைத்து போயிருந்தார்கள், அவர்களுக்கு தண்ணி கூட கொடுக்கப்படவில்லை. எனவே அதன் காரணமாக ஏற்பட்ட உடல் சோர்வு, களைப்பு, அதன் காரணமாகத்தான் இந்த நெரிசல் ஏற்பட்டது. நேரம் தாமதமாக ஆக இன்னும் நிறைய பேர் வந்து சேர்ந்து கொண்டே இருந்தார்கள். உரிய நேரத்தில் கூட்டம் நடத்தி இருந்தால் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்காதுன்றது தமிழக அரசு சார்பாக வாதாடிய வக்கீல்கள் முன்வைத்த மிக பிரதானமான வாதமாகும். அடுத்தது வந்து இந்த மருத்துவர்கள் திடீரென்று எங்கிருந்து வந்தார்கள், உடல் கூற்று பரிசோதனை செய்யறதுக்கான மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் சொன்னா, ஏற்கனவே வேறொரு மாநாட்டுக்கு கரூருக்கு வந்து 220 மருத்துவர்கள் வந்திருந்தார்களாம். அப்ப அந்த மருத்துவர்கள் வந்து கரூர்ல தான் தங்கியிருந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் தான் உடனடியாக அந்த இடத்துக்கு அவசரமாக வரவழைக்கப்பட்டார்கள் என்று சொல்லி அரசு தரப்பு வக்கீல்கள் வாதத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டது, அமைதியாக இருந்த அந்த கூட்டத்தை நோக்கி விஜய் ஒரு தண்ணீர் போட்டில வந்து தூக்கி எறிகிறார். அப்படி எறியக்குள்ள வந்து அதை ஏந்த போகைக்குள்ளதான் அந்த இடத்துல தான் திடீரென்று மிக கடுமையான ஒரு நெரிசல் ஒன்று ஏற்பட்டு என்று சொல்லி அரசின் சார்பான வக்கீல்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதோட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அந்த கூட்டத்துக்கு வந்து உரையாற்றாக்கு முதலே ஏற்கனவே நிறைய பேர் மயங்கி விழ ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் தண்ணீர் தாகம் காரணமாகவும் பசி காரணமாகவும் ஏற்கனவே மயங்கி விழ ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லி இன்னொரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் 10,000 பேர் மட்டும்தான் வருவார்கள் என்று சொல்லி அனுமதி கோரப்பட்டு தான் இந்த ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனா இந்த கூட்டத்துல வந்து 25,000 பேருக்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டதால தான் இப்படியான ஒரு நெருக்கடி ஏற்பட்டது, இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டது என்று சொல்லி தமிழக அரசு சார்பாக வாதாடிய வக்கீல்கள் தங்களுடைய வாதங்களை முன்வைத்தார்கள். இப்ப வந்து இந்த இரண்டு தரப்புமே வந்து இன்றைக்கு மிக கடுமையான காரசாரமான விவாதங்களை வந்து முன்வைத்திருந்தார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றத்தால் வந்து உடனடியாக இன்றைக்கே தீர்ப்பு வழங்க முடியாமல் போயிட்டது. ஏன்னு சொன்னால் இப்படியான ஒரு நெருக்கடியான இதுக்கு வந்து உடனடியாக தீர்ப்பு வழங்க முடியாது. இதுக்குள்ள வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. இருந்தாலும் உச்ச நீதிமன்றம் வந்து பொதுவான ஒரு கருத்தை சொல்லி இருக்குது, தயவு செய்து இந்த உயிரிழப்புகளை வந்து அரசியலாக்க வேண்டாம், இதுல வந்து அரசியலை பிரிச்சு விடுங்க, அரசியல் ரீதியா பார்க்க வேண்டாம். இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுல வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குது, அப்படி மட்டும்தான் இதை பார்க்கணுமே தவிர இதுல வந்து அரசியலை சேர்க்க வேண்டாம்னு சொல்லி ரெண்டு தரப்புக்குமே பொதுவாகவே சொல்லப்பட்டது. உண்மையிலே இதுல அரசியலா பார்க்கறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. இப்ப அரசியல் கட்சிகளுக்கு தனித்தனிய லாபங்கள் இருக்கும். ஆனா வந்து இப்படியான ஒரு இன்சிடென்ட்டை வந்து நாங்கள் அந்த இன்சிடென்ட் உண்மையில என்ன நடந்தது, எங்கிருந்து தவறுகள் ஆரம்பிச்சுன்னு சொல்லி அப்படித்தான் பார்க்க முடியுமே தவிர, நீதிமன்றம் கட்டாயம் அப்படித்தான் பார்க்குமே தவிர அரசியல் ரீதியாக பார்க்கறதுல இல்ல அர்த்தமே இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது, திகதி குறிப்பிடாமல் இந்த வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வழக்கு எப்ப எடுத்துக்கொள்ளப்படும், எப்ப மீண்டும் விசாரணைக்கு வரும் என்று சொல்லி எதுவுமே தெரியாது, திகதி குறிப்பிடப்படவில்லை. அது மட்டுமில்லாமல் தமிழக அரசு சார்பாகவும் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாகவும் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வதற்கான அனுமதியையும் வந்து உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. எனவே அவர்கள் எழுத்து மூலம் நடந்த சகல சம்பவங்களையும் விவரித்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்த பிறகுதான் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும். எனவே இந்த ஒரு வழக்கு விசாரணை மிக நீண்ட காலம் இழுபடும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஏனென்று சொன்னா இப்படியான ஒரு நெருக்கடியான பிரச்சனைக்கு இது வந்து இப்ப ஒரு தனிநபர் சம்பந்தப்பட்ட விஷயமோ அல்லது ஒரு ஆள் ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட ஒரு சிறிய பிரச்சனையோ இல்லை. இது வந்து 25,000 பேர் அந்த கூட்டத்தில் இருந்தா 25,000 பேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் இது. அரசாங்கம் சம்பந்தப்பட்டிருக்குது, தவெக கட்சி சம்பந்தப்பட்டிருக்குது, கட்சி தொண்டர்கள், இந்த மாதிரி நிறைய தரப்பு வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறதால இதற்கான தீர்ப்பு வந்து இப்போதைக்கு வழங்கப்படாதுன்றது உறுதியாக தெரியுது. எனவே உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு இதுதான் நடந்தது. எனவே இந்த விஷயத்துல வந்து யார்ல சரி யார்ல பிழை இதெல்லாமே வந்து சரியான முடிவு வாரத்துக்கு, அறுதி இறுதியான முடிவு வாரத்துக்கு நீண்ட காலம் எடுக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எப்படி இருந்த போதிலும் கூட உச்ச நீதிமன்றம் சொன்னது போல இதில் வந்து அரசியல் கலக்காம இருக்கிறது எல்லோருக்கும் நல்லது. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.